வாங்க, இன்னைக்கு நம்ம village samayalல pakoda சுடலாம். chinne vengaya pakoda சுடலாம். இந்த pakoda விரும்பி சாப்பிட்றியா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. சீக்கிரம் பண்ணிடலாம். சட்டுன்னு கொஞ்ச நேரத்தில் பண்ணி விடலாம். வச்சிருந்து திங்கலாம், வச்சிருந்து சாப்பிடலாம். ரெண்டையும் சொல்லிக்க வேண்டியதா. ஒரு கப்பு கடலைப்பருப்பு 1 மணி நேரம் ஊறுட்டு. பருப்பு ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகிப்போச்சு. சுத்தமாக களைஞ்சி எடுத்துக்கலாம். 4000 சுத்தமாக அலாசி கொட்டி ஆட்டிக்கலாம். சுத்தமாக தண்ணி வடித்து போடணும். ஒரு பூணு சீரகம் போட்டுக்கலாம். வரமிளகாய் 3, போதுமான உப்பு ஆட்டிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றாத கெட்டியாக ஆட்ட வேணும். நம்ம நவு நவுன்னு ஆட்ட வேண்டியதில்லை, ஓரளவுக்கு ஆட்டினா போதும். இப்படி பரு பருன்னு ஆட்டினா போதும், வலிச்சிக்கலாம். இப்படி ஆட்டினா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த பதம் அடித்தா போதும். ஆட்டிட்டு வந்துட்டேன். எண்ணெய் காயங்காட்டி பேஞ்சு எடுத்துக்கலாம். நறுக்கி வச்சா சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, சோம்பு ஒரு ஸ்பூனு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சி போச்சு, pakoda போட்டுக்கலாம். அப்படி கையை பிணைஞ்சிட்டா போதும். நல்லா செவக்க வேகணும். நல்லா செவந்துக்கிடுச்சு. நுரையில பாரு, நுரை அடங்கி போச்சு, எடுத்துக்கலாம். இப்படி நுரை அடங்குனா வந்து போச்சு. பெரியவங்கெல்லாம் வேலை பண்ணுறதில்ல, சின்ன பாப்பா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. சுத்தமாக கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு இருக்கணும். ஆமாம், வேவிட்டு 15 பல்லு பூண்டு தட்டி எடுத்துக்கலாம்.
இடித்து வச்ச பூண்டை பொரிச்சு எடுத்துக்கலாம். கருப்பலாந்தாயும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் pakoda ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
சின்ன வெங்காயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இந்தா.
சின்ன சின்ன.
ஆ சூப்பராக இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
நல்ல ருசியாக இருக்குதா? நல்ல மணக்குதா? சரி, அப்படி கையில் நுணுக்குனா கூட பொறு பொறுன்னு போகுது. வா, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நல்ல வாசனையாக மணமாக கம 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 மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. இதை செஞ்சு வச்சுக்கிட்டா வேணுங்கிற போது நாமளும் சாப்பிடலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இது சீக்கிரம் வேலை தான், கொஞ்ச நேரத்து வேலை. அவ்வளோ ருசியாக இருக்குது. பழைய சோத்து கூட கரைச்சிட்டு குடிக்கலாம். சின்ன வெங்காயம், கடலை பருப்பு நல்லா சத்தான பொருள். நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடு. ம்.